பிறந்த எண்களில் உள்ள சில ரகசியம். அஞ்சில் பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியம். பிறந்த தேதியை வைத்து ஒருவரின் குணங்களை கூற முடியும். ஒருவரின் குணம் அவர்கள் அதிர்ஷ்டம் பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இங்கு பார்ப்போம். ஐந்து என்பது சிறப்பான எண்ணாகும். பஞ்சபூதங்களை குறிக்கும் எண் தான் ஐந்து. ஐந்து, பதினாலு, இருபத்தி மூணு தேதிகளில் பிறந்தவர்கள் அஞ்சு எண்ணின் ஆதிக்கத்திற்குரியவர்கள். ஐந்தாம் எண்ணுக்குரிய கிரகம் புதன் பகவானாவார். குண அமைப்பு. பின்னால் நடக்கப் போவதை கூட முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். வெளித்தோற்றத்திற்கு வெகுளியாக காட்சியளிக்கும் இவர்கள் மிகுந்த காரியவாதிகள். இவர்களின் பேச்சில் கேலியும் கிண்டலும் நிறைந்திருக்கும். சமூகத்தில் தனக்கென ஒரு அந்தஸ்தை உருவாக்கி கொள்வார்கள். இவரது பேச்சு திறமை பிறரை ரசிக்கும்படி வைக்கும். எந்தவிதமான கடின வேலைகளை எடுத்துக்கொண்டாலும் அதை பொறுப்போடு தவறுதலி தவறுதலின்றி செய்து முடிப்பார்கள். எதிர்பாராத திடீர் உறவுகளும் இவர்களுக்கு உண்டாகும். அதிர்ஷ்டக்கல். புத பகவானின் ஆதிக்கத்திற்குரிய இவர்கள் மரகத பச்சை என்ற கல்லை அணிந்தால் நோய்கள் நீங்கும். எடுக்கும் காரியங்களில் வெற்றி கிட்டும். செய்யும் தொழிலில் வெற்றியும் நண்பர்களின் உதவியும் கிடைக்கும். பரிகாரம். ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்கள் ஸ்ரீ விஷ்ணு பகவானையும் புத பகவானையும் வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்டம் தருபவை. அதிர்ஷ்ட தேதி ஐந்து, பதினாலு, இருபத்தி மூணு, ஆறு, பதினைந்து, இருபத்தி நாலு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல், வெளிர் நீலம், வெளிர் பச்சை. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட கல் வைரம், மரகத பச்சை. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு. புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தங்களின் எண்ணுக்குரிய ரகசியத்தை தெரிந்து கொண்டு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்து வந்தால் வாழ்வில் துன்பம் நீங்கி இன்பம் இன்பம் குடிக்கொள்ளும்.